விஜயோட மாநாடுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 21 மாநாடு மதுரையில் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம நண்பா நண்பிஸ் மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் மாநாடு நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் ப்ரெஸ் மீடியாவை கூப்பிட்டு இன்னைக்கு காலையில் வந்து அறிவிப்பு வந்து விட்டுருக்காரு. அப்படி என்னதான் பேசியிருக்காருன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். மாநாடுக்கு இன்னும் 2 நாள் இருக்குல்ல, டிஎம்கேல இருந்து விஜய்க்கு என்ன மாதிரி ஒரு ப்ரெஷர் வரப்போகுதுன்னு இனிமேல் தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அவ்வளோ சீக்கிரம் மதுரையில் மாநாடு நடக்க விட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் டாக்காக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதுரை வந்து எங்களோட கோட்டை, அதாவது அழகிரி அவர்களோட கோட்டை, அதை தாண்டி விஜயோட மாநாடு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நடந்துராது. என்னதான் ஸ்டேஜ் செட்டப் என்ன வேணாலும் போட்டிருக்கலாம், ஆனால் மாநாடுங்கிறது வந்து இன்னி ஒரு 2 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஓப்பன் டாக் வந்து விட்டுருக்காரு. இதை பற்றி என்ன சொல்றதுன்னு வந்து தெரியல. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா மாநாடு ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு. இது வந்து தளபதியோட ரெண்டாவது மாநாடு. மொதல் மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை விழுப்புரம் சைடு விக்கிரவாண்டி கிட்ட வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட க்ரௌடு, அந்த பைபாஸ் எவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம நண்பா நண்பீஸ் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் அதை விட பிரம்மாண்டமாக பண்ணணும். ஏன்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் மாநாடுக்கு வராதவங்க செகண்ட் மாநாடுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியாக இருந்தால் ப்ரெஷர் வர்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் மாநாடு நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.